குடும்பத்தில் ஒரு பெண் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை தேட வேண்டும். மரியா, மாக்தலேன் மரியா அதிகாலையில் எழுந்து கல்லறை தேடி ஓடினாள். அவள் தான் இயேசுவை தரிசித்தாள் முதல் முறையாக. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 14 சொல்கிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீடை கட்டுவாள். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 18:22 சொல்கிறது, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைவான், அவன் கர்த்தரிடத்தில் தயவை பெறுவான். அப்படி என்றால் என்ன அதுக்கு அர்த்தம் என்றால், ஒரு நல்ல குணசாலியான ஸ்திரீ ஒரு புருஷனுக்கு அவள் கிடைத்தால் அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். நீதிமொழிகள் 31 சொல்கிறது, குணசாலி ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யாரோ அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. ஹல்லேலூயா. குணசாலி ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் விலை உயர்ந்தது. விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. இதற்கு அர்த்தம் என்ன? ஒரு நல்ல குணசாலி ஸ்திரீ ஒரு புருஷனுக்கு கிடைத்து விட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். யோசேப்புக்கு நல்ல ஒரு குணசாலி ஸ்திரீ கிடைத்தார், மரியாள். சகரியாவுக்கு ஒரு நல்ல குணசாலி ஸ்திரீ கிடைத்தார், எலிசபெத். ஈசாக்குக்கு நல்ல ஒரு குணசாலி ஸ்திரீ ரெபேக்கா. ஹல்லேலூயா. அநேக பெண்கள் தன் புருஷனுக்கு கீழ்ப்படிவதில்லை, சபைக்கு கீழ்ப்படிவதில்லை. மரியாள் அப்படி செய்யவில்லை. மரியாள் எவ்விதத்திலும் தேவனுக்கு கீழ்ப்பட்டிருந்தாள். சாராளும் எவ்விதத்திலும் தேவனுக்கு கீழ்ப்பட்டிருந்தாள். தன் புருஷனை ஆண்டவன் என்று சொல்லி அழைத்தாள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஏன் விவாகரத்து நடக்கிறது? சத்தியத்தை அறியலை, வேதத்தை நேசிக்கவில்லை, வேதத்தை வாசிக்கவில்லை, வேதத்தை விசுவாசிக்கவில்லை. சத்தியத்தை அறிந்தால் தானே விடுதலை ஆக்குவார் இயேசு கிறிஸ்து. முதலாவது சத்தியத்தை அறிய வேண்டும், இரண்டாவது இயேசு விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா. இன்று ஆண்டவர் ஸ்திரீகளுக்காக பேசுகிறார்.
எஸ்தர் பாருங்கள், தன்னுடைய யூத ஜனத்திற்காக தன்னுடைய பிராணனை ஒப்பு கொடுத்தார். அங்கே தேவன் அதை பார்த்தார். உடனடியாக அவளுக்கு விடுதலை வந்தது அந்த ஜனத்திற்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் இன்றைக்கு இருக்கா? இல்லை. அந்த குடும்பத்தை ரட்சிக்கப்பட முடியும். தங்கள் சொந்த புருஷனை ரட்சிப்புகளை கொண்டு வர முடியல. காரணம் என்ன? சத்தியத்தை அறியவில்லை. சத்தியத்தை அறிந்தால் தான் விடுதலை ஆக்க முடியும் மற்றவர்களை. 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அந்தபடியே மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். சொந்த புருஷனுக்கு கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்தால் பயபக்தோடு கூடிய உங்களுடைய கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையிலே ஆதாயப்படுத்திக் கொள்வார்கள். பாத்தீங்களா? நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய கற்புள்ள நடக்கை, நீதியுள்ள நடக்கை, பழைய வாழ்க்கைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் மாற்றம் இருக்க வேண்டும். அதை கண்டு புருஷன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இயேசுவின் வந்துவிட்டால் போதும், பெருமை வந்துவிடுது அநேக ஸ்திரீகளுக்கு. நான் பரிசுத்தவாட்டி, நான் நீதிமான், நீங்கள் அசுத்தம். தவறு. உங்கள் மூலியமாக உங்கள் புருஷன் பரிசுத்தமாக்கப்படுகிறார். பவுல் சொல்லுகிறார், அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான். பாருங்க, ஒரு ஸ்திரீயானவள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த ஸ்திரீ நிமித்தமாக தன் புருஷனும் பரிசுத்தமாக்கப்படுகிறான். இதை விசுவாசிப்பதில் அநேக ஸ்திரீகள், பெண்கள், என் புருஷன், உங்கள் விசுவாசமே உங்கள் குடும்பத்தை ரட்சிச்சு. இயேசுவினிடத்தில் வந்த அத்தனை பேர்களும் சுகத்தை எப்படி பெற்றுக் கொண்டார்கள்? இயேசு என்ன சொன்னார்? உன் விசுவாசம் பெரியது, போ, உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது. உங்க புருஷன் ரட்சிக்கப்படவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். ரட்சிப்பு உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. நீங்கள் துதிங்கள், ஆண்டவரே நல்ல புருஷனை தந்ததற்காக ஸ்தோத்திரம், நல்ல பிள்ளைகளை தந்ததற்காக ஸ்தோத்திரம், வீடு தந்ததற்காக ஸ்தோத்திரம், சபையை தந்ததற்காக ஸ்தோத்திரம், ரட்சிப்பை தந்ததற்காக ஸ்தோத்திரம், இன்று வேண்டிய ஆகாரத்தை தருவதற்காக ஸ்தோத்திரம், என் தேவைகள் இன்று சந்திக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். இதை செய்தாலே உங்க வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
ஆண்டவருக்கு பிடிக்கிற காரியம் எது தெரியுங்களா? நன்றி சொல்ல. நன்றி என்றால் என்ன? எல்லாவற்றையும் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், செய்வார். இந்த விசுவாசத்தோடு நன்றி சொல்வது அதுதான் தேவனுக்கு பிரியம். அவிசுவாசமான ஜெபம் அவருக்கு பிடிப்பதில் அவருக்கு பிடிக்காது. அவிசுவாசமான ஜெபம் அவருக்கு பிடிக்காது. அவிசுவாசமான ஜெபம் எப்படி இருக்கும் என்றால், இன்றைக்கு ஜெபித்த அதே ஜெபத்தை மறுநாள் அதே மறுநாளும் ஜெபிப்பார்கள். அதே ஜெபத்தை மீண்டும் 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 அரைத்த மாவை அரைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. இயேசு சொல்லுகிறார், மார்க்கு 11:24, அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த வசனத்தை நீங்கள் கவனமாக பெண்கள் கவனிக்க வேண்டும். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். முதலாவது நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பாக உங்களுக்குள்ள ஒரு தீர்மானத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், அதற்கு பதில் தருவார் என்ற ஒரு விசுவாசத்துக்குள்ள வரும்போதுதான் உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் காண முடியும். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கொடுக்கிற ஆதரவு, நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள் மூலமாக இந்த ஊழியம் தொடர்ந்து நார்த் இந்தியாவில் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இன்னும் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை, உங்களுடைய உதவி தேவை. ஏனென்றால் எங்கள் ஊழியம் நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கிறது. பல ஊழியர்களை உருவாக்கி கொண்டு வருகிறோம். பல இடத்துல ஊழியர்கள் ஊழியம் செய்கிறார்கள். அவர்களுக்கு சில உதவிகளை நாம் செய்து வருகிறோம். இன்னும் அதிகமாக அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஆகினால் எங்கள் ஊழியத்தை, இந்த மிஷனரி ஊழியத்தை நீங்களும் எங்களோடு இணைந்து தாங்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். God bless you.